வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி, முதுகுளத்தூர், கடலாடி தாலுகாவில் நெல், நிலக்கடலை பயிர்கள் என சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் ஹெக்டரில் விவசாயிகள் பயிரிட்டனர். இந்த ஆண்டு பருவமழை சரிவர பெய்யாததால் இருபத்தி ஐந்தாயிரம் ஹெக்டரில் பயிரிடப்பட்ட நெல் வறட்சியில் கருகியது. மேலும் பத்தாயிரம் ஹெக்டரில் விளைவித்த நிலக்கடலை பயிர்கள் விளைச்சல் இல்லாமல் பதறானது. வேதனை அடைந்த விவசாயிகள் தமிழ்நாடு அனைத்து விவசாயிகளின் சங்க ஒருங்கிணைப்பு குழு சார்பில் பாதிக்கப்பட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் சாவியாகி போன நெல் பயிர்களோடு கமுதி பஸ் ஸ்டாண்ட் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தண்ணீரின்றி கருகி போன, தண்ணீரின்றி கருகி போன, தண்ணீரின்றி கருகி போன, தண்ணீரின்றி கருகி போன நெல் பயிருக்கு நிவாரணம் கேட்டு, நெல் பயிருக்கு நிவாரணம் கேட்டு, இன்றி கருகி போன நெல் பயிருக்கு நிவாரணம் கேட்டு, நெல் பயிருக்கு நிவாரணம் கேட்டு, கடலை பயிருக்கு நிவாரணம் கேட்டு, கடலை பயிருக்கு நிவாரணம் கேட்டு ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பதறாகி போன நெல் பயிருக்கு வறட்சி நிவாரணம் வழங்கவும், பயிர் காப்பீடு தொகை வழங்கவும், பயிர் கடனை தள்ளுபடி செய்யவும், காட்டு பன்றிகளை கட்டுப்படுத்தவும் வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பினர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் கண்டோன்மெண்ட் வாரியம் மஞ்சுதளா கிராமத்தில் குன்னூர் எம்எல்ஏ தொகுதி மேம்பாட்டு நிதி இருபத்தி ஐந்து லட்சம் மற்றும் பொதுமக்கள் பங்களிப்பு பதினைந்து லட்சம் என மொத்தம் நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக பல்நோக்கு சமுதாய கூடம் கட்டப்பட்டது. இன்று நடந்த திறப்பு விழாவில் அரசு கொறடா ராமச்சந்திரன் திறந்து வைத்து பேசுகையில், தமிழகத்தில் கல்வி மற்றும் மருத்துவத்துறை நாட்டிலேயே முதலிடத்தில் உள்ளது. முதியோர்களுக்கு வீட்டிற்கே வந்து ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம், மகளிருக்கான இலவச பஸ் பயணம் போன்ற உன்னதமான திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன என்றார். சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற Madras regiment commandant brigadier Krishnendu Das பேசுகையில், வெலிங்டன் கண்டோன்மென்ட்டில் உள்ள ஒரே படுக கிராமமான இங்கு மக்களின் பல்வேறு சடங்குகள் மற்றும் நிகழ்ச்சியை நடத்துவதற்கு பயனுள்ளதாக அமையும். கட்டிடத்தின் கட்டுமான தரம் மிக உயர்ந்த தரத்தில் அமைந்துள்ளது. அரசு நிதியை ஒதுக்கீடு செய்தாலும் மக்கள் மற்றும் சமுதாயத்தின் ஈடுபாடு இருக்கும்போது மட்டுமே கட்டுமான பணிகள் சிறப்பாக அமையும். அரசும் மக்களும் இணையும் போது சிறந்த திட்டங்கள் உருவாகும். இதற்கு இந்த கட்டிடமே சான்று என்றார். வாரிய முதன்மை செயல் அலுவலர் வினோத் விக்னேஸ்வரன் பேசுகையில், படுக சமுதாய மக்களின் பாரம்பரிய வெள்ளையாடையை போன்றே அவர்களின் மனங்களும் வெள்ளையாகவே இருக்கிறது. இந்த கூடம் மக்கள் சமுதாய நல்லிணக்கத்திற்கு துணையாக இருக்கும் என்றார். வாரிய நியமன உறுப்பினர் ஷீபா, மஞ்சுதளா ஊர் தலைவர் சண்முகம் உட்பட பலர் பங்கேற்றனர். ஏற்பாடுகளை கண்டோன்மெண்ட் துணைத் தலைவர் வினோத்குமார் உட்பட வாரிய அதிகாரிகள், ஊழியர்கள், கிராம மக்கள் செய்தனர்.
Have been invited here for the opening ceremony, and I must thank uh, uh, the M L A for I was periodically getting updates on how this project is progressing, and uh, today the building that I see uh, gives me uh, immense happiness because uh, Not only will it meet the purpose for which this has been uh, constructed, that is for carrying out various rituals of the Badaga community, the Badaga village uh, here. I'm told that in the complete cantonment area, this is the only Badaga village. So, uh, very, very happy to be part.
வழக்கத்தை விட இந்த வருடம் தமிழகத்தில் பனிப்பொழிவு பன்மடங்கு அதிகரித்துள்ளது. ஊட்டியில் உறைபனி காணப்படுகிறது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் வரலாறு காணாத பனிப்பொழிவு பதிவாகியுள்ளது. அந்த லிஸ்டில் தஞ்சாவூரில் தினமும் காலை கடும் பனி பொழிகிறது. காலை ஏழு மணி வரை பனி அகலவில்லை. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். மின் விளக்கை எரியவிட்டு டூவீலர்களை ஓட்டினர். தினமும் நடைபயிற்சி செல்லும் மக்கள் குளிரால் அவதிப்படுகின்றனர். கடும் குளிர் காரணமாக மக்கள் வீட்டில் முடங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மக்கள் இயல்பு வாழ்க்கை பாதித்துள்ளது. பனிப்பொழிவு மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.